திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் கர்ண பரம்பரை பகுதி 8. காணாமல் போன கழுவம். சப்தமாதா மலையடிவார ஆசிரமம். துளசி ஐயாவின் குடில் வாசலில் அமர்ந்து அம்மான் பச்சரிசி இலைகளை உதிர்த்து கொண்டிருந்தாள் வனத்தாயி. இலைகளை அரைத்து களிம்பு தயாரிக்க திட்டமிட்டிருந்தாள். கால் ஆணி, சேற்றுப்புண் போன்றவருக்கு நல்ல மருந்து இந்த களிம்பு. கரிச்சான், அவனுடைய மனைவி செல்வி மற்றும் அவர்களது மகன் பைரவன் மூவருமே வனத்தாயியுடன் ஆசிரமத்தில் தங்கிவிட்டார்கள். மலையின் மீது எங்கோ குடிசை போட்டுக்கொண்டு வாழ்ந்த அந்த குடும்பம். கண் பார்வை இல்லாத வனத்தாயி ஆசிரமத்தை நடத்துவதற்கு உதவியாக கீழே இறங்கிவிட்டனர். நல்லம்ம செட்டியாரின் நியம கடன்கள் முடிந்ததுமே நம்பிராஜனும் சுகந்தமணியும் வனத்தாயியை சென்னைக்கு அழைத்து போகும் எண்ணத்தை அவளை கிளம்பச் சொன்னார்கள். இன்னொரு பக்கம் மலைவாசி கரிச்சான், செல்லி மற்றும் பைரவர் மூவருமே அவளை சப்தமாதா மலைக்கு வந்து துளசி ஐயா விட்டு சென்ற ஆசிரமத்தையும் மருத்துவ சாலைகளையும் பார்த்து கொள்ளும்படி வற்புறுத்தினர். தாயம்மா, மூலிகை பறிக்கின்ற என் புருஷனும் அரைத்து கொடுக்கின்ற நானும் பாதி வைத்தியருங்க தான். என் மகன் பைரவன் உங்கள் கண்ணுக்கு கண்ணாக இருப்பான். பேசாம எங்களோட வந்து சப்தமாதா மலை வைத்தியசாலையை பார்த்துக்கங்க. செல்லி கண்ணீர் விட்டு கெஞ்சினாள். அப்பாதான் மூலிகை மூலிகைன்னு அது பின்னாடியே அலைஞ்சு உயிரை விட்டார். நீ வேற அலையணுமா? எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டு என்னோட சென்னைக்கு வந்து கிருஷ்ணா ராமான்னு இரு, நம்பிராஜன் அதட்டினான். வனத்தாயி முடிவெடுக்க முடியாமல் திணறினாள். சப்தமாதா மலைக்கு சென்று ஆசிரமம் நடத்தியே தீர வேண்டிய கட்டாயம். துளசி ஐயா இவள் தோளில் பெரிய பொறுப்பினை ஒன்றை சுமைத்துவிட்டு சென்றுள்ளார். ஒரே ஆதரவான மகளையும் மருமகளையும் விட்டு பிரியவும் மனமில்லாமல் தவித்தாள். அதே சமயம் நல்லம்ம செட்டியாரின் மரணத்திற்கு காரணமானவனை கண்டுபிடிக்க சப்தமாதா மலை ஆசிரமத்தில்தான் இருந்து ஆக வேண்டும். மகன் நம்பிராஜனிடமும் மருமகள் சுகந்தமணியிடம் நல்லம்மரின் மரணத்திற்கும் பின்னால் இருந்த சதி திட்டத்தை பற்றி அவள் கூறவில்லை. உண்மை தெரிந்தால் அவளை சப்தமாதா மலைக்கு செல்லவே அனுமதிக்க மாட்டார்கள். அப்புறம் துளசி ஐயாவுக்கு செய்து கொடுத்த வாக்குறுதி என்னாவது? ஒரு வழிக்கும் செல்ல முடியாமல் வனத்தாயி தவித்தாள். நாமகிரி மாமி வேறு தன் பங்குக்கு அவளை குழப்பி விட்டாள். சப்தமாதா மலையும் வேண்டாம், சென்னையும் வேண்டாம், பேசாம திருக்குறுங்குடி ஆத்திலேயே தங்கிடு வனத்தாயி, நான் உன்னை பார்த்துக்கிறேன் என்றாள். நீண்ட யோசனைக்கு பிறகு சப்தமாதா மலை ஆசிரமத்திலேயே தங்கிவிடுவது என்கின்ற முடிவுக்கு வந்தாள் வனத்தாயி. துளசி ஐயா தந்துள்ள பொறுப்பினை முடிக்கும் வரை அதுதான் அவளுக்கு உரிய இடம். வனத்தாயி தன் முடிவை அறிவித்ததும் கரிச்சானின் குடும்பமடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. வனத்தாயி சப்தமாதா மலையிலேயே தங்கிவிடப் போவதாக கூறிய பொழுது சுகந்தமணி கடும் ஆட்சேபம் தெரிவித்தாள். அந்த வனாந்தரத்திலே கண்ணு தெரியாம எப்படி இருப்பீங்க அத்தே? கரிச்சான் குடும்பம் இருக்குமா? நீ பயப்படாதே, எனக்கு ஒன்றும் ஆகாது. வனத்தாயி பிடிவாதமாக கூற வேறு வழியின்றி நம்பிராஜனும் சுகந்தமணியும் சென்னைக்கு திரும்பிவிட்டனர். கரிச்சான் நம்பிராஜனை பார்த்து கரம் கூப்பினான்.
கவலைப்படாமல் போங்க இங்க, நீங்கள் அம்மாவுக்கு துணையாக நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் சப்த மாதாக்களும் இருக்காங்க என்று தைரியம் சொல்லி அவனை அனுப்பி வைத்தான். அம்மான் பச்சரிசி இலைகளை உதிர்த்து முடித்ததும் வனத்தாயி அதை கவனித்த செல்லி ஒரு முழத்தை கொண்டு வந்து அந்த இலைகளை அதில் சேகரிக்க துவங்கினாள். செல்லி, கரிச்சானும் பைரவனும் எங்கே? விறகு வெட்ட போயிருக்காங்க என்று சொல்லே. வனத்தாயி எழுந்து தான் எழுந்து கொள்ள முயன்றபோது செல்லி அவள் கரத்தை பற்றி தூக்கிவிட்டாள். மெதுவாக குடிசைக்குள் நுழைந்தாள் வனத்தாயி. 4 அடிகளே நகர்ந்து இருப்பாள். காலில் ஏதோ இடறியது. குனிந்து தடவி பார்த்தாள். துளசி ஐயா அமரும் மனை. அதை தொட்டு கண்களில் ஒற்றியபடியே மீண்டும் நடந்தாள். குடிசையின் மூலையில் ஒரு மூலையில் இருந்த மேடையை நோக்கி சென்றாள். மேடையில் மையப்பகுதியை தடவி தடவி பார்த்தாள். துளசி ஐயா உபயோகித்து வந்த நவபாஷான கழுவும் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. நல்லம்ம செட்டியார் அடிக்கடி இந்த நவபாஷண கழுவத்தை பற்றி கூறுவதை கேட்டிருக்கின்றாள். கழுவத்தின் அடியில் கும்பமணி சித்தம் என்று சப்தமாதா பிள்ளையின் திருக்கரத்தால் எழுதப்பட்டிருக்கும் என்று பலமுறை அவர் கூறியிருக்கிறார். சப்தமாதா பிள்ளான் தயாரித்த கழுவம்தான் அது. அதில்தான் சித்தர்களின் மூலிகை மருந்துகளை பொடி செய்வது வழக்கம். ஜபமாலை சித்தர், உரகபூஷண சித்தர், தொன்னைக்காது சித்தர், துளசி ஐயா, நல்லம்ம செட்டியார் என்று பலரும் மூலிகை மருந்துகளை அந்த கழுவத்தில் தான் தயாரித்து வந்துள்ளனர். இப்பொழுது அது இவள் பொறுப்பில் உள்ளது. பல பெரியோர்கள் தொட்டு உபயோகித்தது அந்த கழுவம். பயபக்தியுடன் அதை தொட்டு கும்பிட்டாள். மிகச் சிறிய கழுவம்தான். ஒரு குழந்தை கூட கையில் தூக்கி கொண்டு விடலாம். ஆனால் நவபாஷணத்தால் செய்யப்பட்டிருந்ததால் அதனுடைய கீர்த்தி பெரியது. தன் கணவர் நல்லமர் மட்டும் இருந்திருந்தால் இந்த ஆசிரமத்தையும் வைத்தியசாலையும் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டிருப்பார். அநியாயமாக இவளை அனாரதராக விட்டுவிட்டு சென்று விட்டாரே அவர். யாருக்குமே தீங்கு நினைக்காத நல்லமரை ஏமாற்றி கொலை செய்த அந்த பாதகன் யார்? அவர்கள் இன்று வீட்டிற்கு விருந்துண்ட வைத்தியர்களில் ஒருவர்தான் என்பது நிச்சயம். வனதாய்க்கு ஒன்றே ஒன்று மட்டும் புரியவில்லை. நல்லம்ம செட்டியாருக்கு மிகவும் நெருங்கிய இலுப்பைப்பு வைத்தியர் அவர் சாவுக்கு வராதது ஏன்? அம்மான் பச்சரிசி இலைகளை தாமரை குளத்து நீரில் கழுவிக்கொண்டிருந்த செல்லி மாட்டு வண்டி ஒன்று வருவதைக் கண்டதும் எழுந்து நின்றாள். வண்டியிலிருந்து நாமகிரி மாமி இறங்குவதை பார்த்தாள். தாயம்மா, உன் பக்கத்து வீட்டுக்காரம்மா வர்றாங்க, செல்லி குரல் கொடுத்தாள். யாரு, நாமகிரி மாமியா? வாங்க வாங்க, மலர்ச்சியுடன் வரவேற்றாள் வனத்தாயி. நானே தான் உன் ஆத்துக்கு 3 கடுதாசி வந்தது, அதை கொடுத்துட்டு உன்னையும் பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன், நாமகிரி மாமி சொன்னாள். தபாலா? நீங்களே படித்து சொல்லுங்க மாமி, இங்கே தபாலை படிக்க யாரு இருக்கா? வனத்தாயி சொல்ல தபால்களை பிரித்து படிக்க ஆரம்பித்தாள் நாமகிரி.
எல்லாமே உன் வீட்டுக்காரர் போயிட்டதுக்கு துக்கம் விசாரித்து வந்திருக்கிற லெட்டர்கள் தான். யாரோ சுந்தரமூர்த்தின்னு ஒருத்தரும் வைத்தியலிங்கம்னு ஒருத்தரும் துக்கம் தெரிவித்து எழுதியிருக்காங்க. கடைசியாக இலுப்பைப்பு வைத்தியர்னு ஒருத்தர் லெட்டர் போட்டிருக்கார். நாமகிரி சொன்னாள். யாரு, இலுப்பைப்பு வைத்தியரா? வனத்தாயி பரபரப்படைந்தாள். மாமி, அவர் என்ன எழுதியிருக்கார்? நாமகிரி இலுப்பைப்பு வைத்தியரின் கடிதத்தை படிக்கத் துவங்கினாள். கும்பகோணம் 30/6/15. அன்புள்ள செட்டியார் அம்மாவுக்கு அநேக நமஸ்காரங்களுடன் இலுப்பைப்பு வைத்தியர் என்கின்ற சோமநாத பண்டரை எழுதி கொள்ளுவது. அபூர்வ கரணி ரகசியத்தை அறிந்த நல்லமர் திடீரென்று அருவியில் விழுந்து காலமானதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தேன். அவரது மரணம் பேரிழப்பாகும். நான் தங்கள் வீட்டிற்கு வந்த பொழுது தங்கள் கையால் எங்களுக்கு உணவிட்டதை எப்படி மறப்பேன்? உங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்வது என்று தெரியவில்லை. நிற்க கும்பமுனி கூறிய அபூர்வ கரணி ரகசியத்தை துளசி ஐயாவிடமிருந்து உபதேசிக்கப்பெற்ற நல்லம்மார் திடீரென்று காலமாகிவிட்டதால் கரணி ரகசியம் அவருடன் மறைந்துவிட்டதோ என்று வைத்தியர்கள் குழம்பி போய் உள்ளனர். துளசி ஐயா வேறு யாருக்காவது ரகசியத்தை உபதேசம் செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறதா? உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் நான் செய்ய காத்திருக்கின்றேன். கும்பகோணம் வந்தால் என் இல்லத்திற்கு வாருங்கள். என்னுடைய விலாசம் இலுப்பைப்பு வைத்தியர், 19 சாத்தார வீதி, அதாவது சாரங்கபாணி கோவிலின் பின்புறம், கும்பகோணம். இலுப்பைப்பு வைத்தியர். நாமகிரி கடிதத்தை படித்து முடிக்க வனத்தாயி யோசனையில் ஆழ்ந்தார். இந்த இலுப்பைப்பு வைத்தியர் தானே மற்ற 3 வைத்தியர்களையும் உடன் அழைத்து வந்திருந்தார். செட்டியார் திடீரென்று சாகவில்லை. அவருடன் வந்த வைத்தியர்களில் ஒருவன் ரெக்கார்டர் ஒன்றை அவர் கழுத்தில் மாட்டி அபூர்வர்கரணி ரகசியத்தை களவாடிக்கொண்டு செட்டியார் கதையை முடித்து விட்டான் என்பதை அறிந்தால் இலுப்பைப்பு வைத்தியர் அறிந்து போக மாட்டாரா? இவளுடன் சேர்ந்து அந்த பாதகனை கண்டுபிடிக்க உதவுவாரல்லவா? உடனடியாக அவரை சந்திக்க கும்பகோணம் போனால் என்ன? கண் பார்வை இல்லாத தன்னால் அவ்வளவு தூரம் போக முடியுமா? முயற்சி செய்தால்தான் என்ன? நாமகிரி மாமி, நான் கும்பகோணம் போய் இலுப்பைப்பு வைத்தியரை பார்த்து விட்டு வரலாம்னு நினைக்கிறேன். என் வீட்டுக்காரரை கொலை செய்தவனை பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம் இல்லையா? வனத்தாயி சொல்ல வியப்புடன் புருவத்தை நெறித்தாள் நாமகிரி. வனத்தாயி, நீ எப்படி தனியே போவா? நான் உன் கூட வரட்டா? உங்களால் முடியுமா? வனத்தாயி குரலில் நிம்மதி ஒலித்தது. முடியாம என்ன, ஆத்திர சும்மாதானே இருக்க. ஆம்பளை துணைக்கு செல்லியோட பையன் பைரவனை அழைச்சு போகலாம். என்ன சொல்றே? மாமி கேட்டவுடன் வனத்தாயி தலையாட்டினாள். பைரவன் விறகு வெட்டி கொண்டு வந்தவுடனேயே விஷயத்தை சொல்லி அவனையும் அழைத்து கொண்டு கிளம்பிவிட்டனர். நல்லமர் போய்விட்ட நிலையில் தான் நிர்கதியாக நின்று விடுவோமோ என்று வனத்தாயி பயந்த நாட்கள் பல உண்டு. இப்பொழுது நாமகிரியும் கரிச்சான் குடும்பமும் இவளுடைய மனிதர்கள் என்கின்ற எண்ணம் தோன்றிவிட மனதில் தைரியமும் நிம்மதியும் பரவின. திருக்குறுங்குடி நம்பி கோவிலில் பெருமாளுக்கு புனுகு சாற்றுவது வழக்கம். துளசி ஐயாவிடம்தான் கோவில் அர்ச்சகர் மணவாளன் என்பவரை புனுகு வாங்குவார். நல்லம்மர் மூலமாகத்தான் புனுகு வாங்க பணமும் கொடுத்து அனுப்புவார் மணவாளன். பிறகு துளசி தரும் புனுகை நல்லம்மரே சென்று மணவாளனிடம் தருவார். அந்த பணத்தை வனதாயிடம் கொடுத்து வைத்திருந்தார் துளசி. அது கும்பகோணம் பிரயாணத்திற்கு உதவியது. கும்பகோணம் சப்தமாதாமலையின் காட்டுப்பகுதியில் கடினமான வேலைகளை செய்து வைரம் வாய்ந்த உடற்கட்டை கொண்டிருந்த பைரவன் அவர்களது பைகளை சுமந்து கொண்டு நடக்க வனத்தாயின் கைகளை பிடித்து கொண்டு நாமகிரி ஒவ்வொரு தெருவின் பலகையையும் நோட்டமிட்டபடியே நடந்து கொண்டிருந்தாள். விரைவிலேயே சாத்தார வீதியை கண்டுபிடித்து விட்டாள். பைரவா, இதுதான் சாத்தார வீதி, 11ஆம் நம்பர் வீடு எங்கே இருக்குன்னு பாரு, நாமகிரி சொல்ல பைரவன் யாரையோ விசாரித்தான். ஒரு வழியாக இலுப்பைப்பு வைத்தியரின் வீட்டை கண்டுபிடித்து விட்டார்கள். பைரவன் வீட்டு கதவை தட்டினான். கண்ணாடி அணிந்த ஒரு நபர் வந்து கதவை திறந்தார். யாரு வேணுங்க? இலுப்பைப்பு வைத்தியரை பார்க்கணும், நாமகிரி சொன்னாள். நான் அவர் மகன்தான், என் பெயர் கணேசன். நீங்க யாரு? அந்த நபர் கேட்டார். வனத்தாயி பதில் சொன்னாள். நான் அவரோட சிநேகிதர் நல்லம்ம செட்டியாரோட மனைவி. அவரை நான் பார்க்கணும், கொஞ்சம் கூப்பிட முடியுமா? வனத்தாயி சொல்ல கணேசனின் முகம் சோகமாக மாறியது. அவரு இறந்து போயிட்டாருமா, ஒரு வாரம் ஆயிடுச்சே, இலுப்பைப்பு வைத்தியரின் மகன் சொல்ல வனத்தாயி அதிர்ந்து போய்விட்டாள். இறந்து போயிட்டாரா? எப்படி? ஒரு வாரம் முன்னாடி நல்லா தான் இருந்தாரு, திடீர்னு மூளையிலே ரத்த குழாய் வெடிச்சு இறந்து போயிட்டாரு. உங்க புருஷன் போயிட்ட அன்னைக்கு ரொம்ப வருத்தமாயிருந்தாரு. உங்களை பார்க்க போகணும்னு ஏற்பாடெல்லாம் செஞ்சாரு. அதுக்குள்ளே அவரை பார்க்க யார் யாரோ வந்தாங்க. அவங்களோட பேசிக்கிட்டு இருந்தாரு. திடீர்னு தலைவலின்னு துடிச்சாரு. அப்புறமா 2 நாளிலேயே இறந்துட்டாரு, கணேசன் சொன்னான். அவரை பார்க்க யாரோ வந்ததாக சொன்னீங்களே, வந்தவர் யார் தெரியுமா? வனத்தாயி கவலையுடன் கேட்டாள். அவருமே ஏதோ நாட்டு வைத்தியர்தான்னு அப்பா சொன்னாரு, கணேசன் சொன்னான். அவர் பேர் என்ன தெரியுமா? வனத்தாயி நம்பிக்கை என்றுதான் கேட்டாள். தெரியலிங்க, அந்த வைத்தியரும் அப்பாவும் கதவை மூடிக்கிட்டு ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, கணேசன் கூறினான். கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி பாரப்பா, அப்புறம் எப்போவாது உங்கள் அப்பா அந்த வைத்தியரோட பேரை சொன்னாரா? படபடக்கும் நெஞ்சத்துடன் அவனை கேட்டாள் வனத்தாயி. அவர் பெரியார் என்னவென்று தெரியாதும்மா. ஆள் எப்படி இருந்தாரு? நாமகிரி கேட்டாள். நான் கவனிக்கலையுமா. போலீஸ் கணக்கா கேள்வி கேட்கும் அந்த பெண்களை வியப்புடன் பார்த்தான் இலுப்பைப்பு வைத்தியரின் மகன். இப்போ என்ன பண்ணுறது வனதாயி? நாமகிரி கேட்டாள். ஊருக்கு திரும்பிவிட வேண்டியதுதான், வனத்தாயி ஏமாற்றத்துடன் சொன்னாள். நல்லம்ம செட்டியாரை கொன்றவனை கண்டுபிடிக்க இலுப்பைப்பு வைத்தியரைத்தான் பெரிதும் நம்பியிருந்தாள். இப்பொழுது அவருடைய கதையே முடிந்து விட்டது. முடிந்து விட்டதா அல்லது அந்த பாதகனால் முடிக்கப்பட்டு விட்டதா? சித்தரின் உத்தரவை எப்படி காப்பாற்றப் போகிறோம்? வனத்தாயியின் இதயத்தில் அவநம்பிக்கை பரவியது.
மூவரும் வந்த வழியே திரும்பி நடந்தனர். சாத்தார வீதியின் திருப்பத்தில் நடந்து கொண்டிருந்த பொழுது நாமகிரியின் கண்களில் அந்த போஸ்டர் பட்டது. கண்ணீர் அஞ்சலி. மூலிகை வைத்துவர், மருத்துவ திலகம், நவநிதி செம்மல் இலுப்பைப்பூ வைத்தியர் என்கின்ற சோமநாத பண்டரை அவர்கள் சிவலோக பதவி அடைந்தார் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தோற்றம் 19/9/1947, மறைவு 24/6/2015. போஸ்டரை படித்தபடியே நடந்து கொண்டிருந்த நாமகிரி திடீரென ஒரு அதிர்ச்சியுடன் நின்றாள். மனதில் சிறு குழப்பம். மீண்டும் நிதானமாக போஸ்டர் முழுவதையும் படித்தாள். என்ன ஆச்சு மாமி? திடீரென நாமகிரி நின்றுவிட்டதால் வியப்புடன் வனத்தாயி கேட்டாள். இல்லேடிமா, என்னவோ இடிக்கிறது, கொஞ்சம் இரு என்றாள். பைரவனின் கையில் இருந்த தன் பையை வாங்கி உள்ளே இருந்து இலுப்பைப்பு வைத்தியரின் விலாசத்தோடு கூடிய கடிதத்தை கையில் எடுத்தாள். கடிதத்தையும் சுவரில் ஒட்டப்பட்டிருந்த அஞ்சலி போஸ்டரையும் மாறி மாறி பார்த்தாள். மாமியின் கண்களில் தென்பட்ட குழப்பம் சட்டென்று மறைந்தது. இது என்ன கூத்து? நாமகிரி குரல் ஆச்சரியத்துடன் ஒலிக்க வனத்தாயி அவள் தோளை இறுகப் பற்றினாள். என்ன விஷயம் மாமி? இலுப்பைப்பு வைத்தியர் செத்துப்போன தேதி 24/6/215ன்னு போஸ்டர்களை போட்டிருக்கு. ஆனால் உனக்கு 30ஆம் தேதி அன்னைக்கு கடுதாசி போட்டிருக்கார். இது எப்படி சாத்தியம்? மாமி குழம்ப வனத்தாயி யோசனையில் ஆழ்ந்தாள். பைரவா, வனத்தாயி தான் அழைத்தாள். என்ன தாயம்மா? நானும் மாமியும் இங்கேயே நிற்கிறோம். நீ இலுப்பைப்பூ வைத்தியர் வீட்டுக்கு போய் அவர் மகன்கிட்டே வைத்தியர் செத்துப்போன தேதியை கேட்டுவிட்டு அப்படியே அவர் கையெழுத்து பிரதி ஏதாவது இருந்தா வாங்கிக்கிட்டு வா. வனத்தாயி சொல்ல பைரவன் தன் கையில் இருந்த பைகளை ஒரு வீட்டின் திண்ணையின் மீது வைத்து விட்டு சென்றான். வனத்தாயியையும் அதே திண்ணையில் உட்கார வைத்துவிட்டு தானும் அருகே அமர்ந்த நாமகிரி யோசனையுடன் கூறினாள். வனத்தாயி, ஒன்று போஸ்டரில் தேதியை தப்பாக அடிச்சிருக்கணும், இல்லைன்னா வைத்தியர் தேதியை தப்பாக எழுதியிருக்கணும். ரெண்டுமே இல்லைன்னா வைத்தியர் பேரில் வேற யாரோ எனக்கு கடுதாசி போட்டிருக்கணும். வேற யாரோ என்ன, அந்த பாதகன்தான் இந்த காரியத்தை செஞ்சிருக்கணும். ஆனால் எதுக்காக அப்படி செய்யணும்? வனத்தாயி குழம்பினாள். ஒருவேளை உன் புருஷனை கொன்னவனை நீ தேடிக்கிட்டு இருக்கிறது அந்த ஆளுக்கு தெரிஞ்சு இலுப்பைப்பு வைத்தியர்கிட்ட நீ விவரங்கள் கேட்கக்கூடும்னு வைத்தியர் கதையை முடிச்சுட்டானோ என்னவோ. எப்படி இருந்தாலும் அவன் எதுக்காக உனக்கு தபால் போட்டான் புரியலையே. நாமகிரி குழம்பி போனாள். உடனடியாக வனத்தாய்க்கு விஷயம் விளங்கிவிட்டது. அபூர்வக்கரணி ரகசியத்தை அறிந்தவளாயிற்றே. அபூர்வக்கரணியை அடைந்தால் மட்டுமே போதாது, அதை பிரித்து எடுப்பது மிகவும் துர்லபம். அதை பிரித்தெடுக்க நவபாஷண கலுவம் தேவை. ஒருவேளை நவபாஷான கலுவத்தை தேடுகின்றானோ என்னவோ. சரியாக வனத்தாயின் சிந்தனைகளுக்கு தடை செய்தபடியே பைரவன் திரும்பி வந்தான்.
தாயம்மா, அந்த இலுப்பைப்பு வைத்தியர் 24ஆம் தேதி தான் செத்தாராம். மூளை குழாய் வெடிச்சதாலே ஆஸ்பத்திரிக்கு போகும் வழியிலேயே இறந்து விட்டாராம். அவர் எழுதின மூலிகை பாடல் ஒன்றை அவர் மகன் தந்திருக்காரு. பைரவன் நீட்டிய சிறிய தாள் ஒன்றை கையில் வாங்கி படித்தாள் நாமகிரி. இலுப்பைப்பு வைத்தியரின் கையெழுத்து எறும்பு ஊர்வதைப் போல் பொடி பொடியாக இருந்தது. ஆனால் வனத்தாய்க்கு இலுப்பைப்பு வைத்தியர் துக்கம் கேட்டு எழுதியாக கூறப்பட்ட கடிதத்தில் கையெழுத்து பெரிது பெரிதாக அச்சிட்டது போல் சீராக இருந்தது. வனத்தாயி, ரெண்டு கையெழுத்தும் வேற வேற. உனக்கு தபால் எழுதியவர் இலுப்பைப்பு வைத்தியர் இல்லை. நாமகிரி சொன்னவுடனேயே வனத்தாயி காரணத்தை கூறிவிட்டாள். நாமகிரி, அந்த பாவிக்கு தேவையான ஒரு பொருள் எங்கிட்டே இருக்கு. இப்போதைக்கு அந்த கரணி அவன் கையிலே கிடைச்சாலும் அதை வச்சு அவனாலே தீங்குதான் செய்ய முடியும். கரணி மூலம் அவன் நல்ல பலனை அடையணும்னா அதுக்கு ஆசிரமத்திலே இருக்கிற நவபாஷான கலுவம் தேவைப்படும். நாம தப்பு பண்ணிட்டோம். நாம சப்தமாதா மலையை விட்டு கும்பகோணம் வந்திருக்கக்கூடாது. உடனடியாக நாம கிளம்பி போகணும். வனத்தாயின் குரலில் அவசரம் தெரிந்தது. மூவரும் மீண்டும் சப்தமாதா மலைக்கு திரும்பினர். வழியிலேயே நாமகிரி கண்டு கொண்டு திருக்குறுங்குடிக்கு திரும்பிச் சென்று விட்டாள். பைரவனுடன் ஆசிரமத்திற்கு திரும்பிய வனத்தாயி செல்லி வரவேற்றாள். ஆயே, நீ கிளம்பி போன உடனேயே இலுப்பைப்பு வைத்தியர் உங்களை தேடி வந்தார். ஆசிரமத்திலே தியானம் செய்யணும்னு சொன்னார். சரின்னு திறந்து விட்டேன். செல்லி சொல்ல வனதாய்க்கு தூக்கி வாரி போட்டு விட்டது. பைரவா, ஓடிப்போய் நவபாஷண கழுவும் பத்திரமா இருக்கான்னு பார்த்துட்டு வா, வனதாயி கூற பைரவன் வைத்தியசாலைக்குள் நுழைந்து முழுவதுமாக அலசி தேடி பார்த்தான். நவபாஷான கழுவும் காணப்படவில்லை. தன்னை அங்கிருந்து அப்புறப்படுத்தி கழுவத்தை களவாடவே இலுப்பைப்பு வைத்தியரின் பெயரில் தனக்கு கடிதம் போட்டிருக்கின்றான் அந்த கொலைகார பாவி என்பதை புரிந்து கொண்டாள் வனத்தாயி. அன்று இரவு சற்றே கண்ணை இருந்திருந்த வனத்தாயி திடீரென்று தூக்கி வாரி போட தூக்கத்தில் இருந்து மீண்டாள். நல்லம்ம செட்டியாரின் மரணத்திற்கு இலுப்பைப்பு வைத்தியரின் பெயரில் துக்கம் விசாரித்த அந்த கொலைகாரன் எழுதிய கடிதத்தை பல முறை நாமகிரியை படுத்து காட்டச் சொல்லி மனத்தில் உருவேற்றிக் கொண்டிருந்தாள் அவள். தூங்குவதற்கு முன்பாக அந்த கடிதத்தின் வாசகங்களை ஒருமுறை நினைவுபடுத்திக் கொண்ட பின்னரே உறங்கச் சென்றிருந்தாள். குறிப்பாக அந்த கடிதத்தின் இறுதியில் குறிப்பிட்டிருந்த வாசகங்கள் அவள் மனதில் பசுமரத்து ஆணி போல் பதிந்திருந்தன. கும்பமுனி கூறிய அபூர்வகரணி ரகசியத்தை துளசி ஐயாவிடம் உபதேசிக்க பெற்ற நல்லம்மர் திடீரென்று காலமாகி விட்டதால் கரணி ரகசியம் அவருடன் மறைந்துவிட்டதோ என்று மூலிகை வைத்தியர்கள் குழம்பி போய் உள்ளனர். துளசி ஐயா வேறு யாருக்காவது கரணி ரகசியத்தை உபதேசம் செய்திருக்க வாய்ப்பிருக்கிறதா எனும் அந்த கடிதத்தின் வாசகங்கள்.
தூங்கிக் கொண்டிருந்த அவளது சிந்தனையில் எதையோ உணர்த்த அவளுக்கு தூக்கம் கலைந்தது. தான் பெற்ற ரகசியத்தை வேறு யாரானும் தெரிந்து கொண்டிருக்க கூடுமோ என்பதை அறியவே அந்த கடிதத்தின் மூலம் நூல் விட்டு பார்க்கிறான் அந்த கொலைகாரன். துளசி ஐயா தன்னிடம் அந்த ரகசியத்தை உபதேசம் செய்திருக்கிறார் என்பதை இவள் கடிதம் வாயிலாக தெரிவித்திருந்தால் இவளை தேடி வந்து நல்லமர் சென்ற வழியே இவளையும் நிச்சயம் அனுப்பி வைப்பான். வனத்தாயியின் மேனி நடுங்கியது. நல்லம்ம செட்டியாரையும் இலுப்பைப்பூ வைத்தியரையும் எளிதாக தீர்த்து கட்டிய அந்த கொலைகாரனுக்கு இவளை அப்புறப்படுத்துவது என்ன பெரிய விஷயமா? அதற்கு பிறகு வனத்தாய்க்கு தூக்கமே வரவில்லை. Thanks for வாட்சிங். Please subscribe.